வணக்கம். இது கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர் கூட்டுறவு சங்கத்தின் செய்தி. கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர்கள் கூட்டுறவு சங்கத்துக்கான உத்தியோகபூர்வ அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டது. அந்த வகையில் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர்கள் கூட்டுறவு சங்கமானது சிறந்த செயல்திறன் மிக்க ஒரு கூட்டுறவு சங்கமாக இயங்கி வந்ததுடன், படப்பிடிப்பாளர்களது வியாபார மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிப் பணிகளில் பங்கு கொள்ளத்தக்க வகையில் பல்வேறுபட்ட நலத்திட்டங்களை முன்னெடுத்து வந்தது யாவரும் அறிந்ததே. தொடர்ந்தும் படப்பிடிப்பாளர்களது சிறப்பான செயலாற்றுகையை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் 140 பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை கொண்ட கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர் கூட்டுறவுச் சங்கத்திற்கான உத்தியோகபூர்வ அலுவலகம் கடந்த சித்திரை புதுவருட தினத்தன்று திறந்து வைக்கப்பட்டது. மேற்படி உத்தியோகபூர்வ அலுவலகமானது கிளிநொச்சி கனகபுரம் வீதியில் இலக்கம் 9, இரண்டாம் குறுக்கு தெருவில் திறந்து வைக்கப்பட்டது. அலுவலக கட்டடத்தினை படப்பிடிப்பாளர் கூட்டுறவு சங்கத்தின் முன்னைய நாள் தலைவர்களான திரு மகேந்திரன், இ. விஜயபாலு மற்றும் தற்போதைய தலைவர் திரு சவுந்தரராஜன் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். திறப்பு விழாவில் கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர்கள் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டதுடன் தலைவர் செயலாளர் உரையும் இடம்பெற்றது. மேலும் தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள் உரையாற்றும் போது, எமது படப்பிடிப்பாளர்கள் கூட்டுறவு சங்கமானது இதுவரை காலமும் மிகவும் வினைத்திறனான செயற்பாட்டினை முன்னெடுத்து வருவதற்கு உறுதுணையாக இருந்த உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு, வளர்ந்து வரும் நவீனத்துவ தொழில்நுட்பத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் படப்பிடிப்பாளர்களுக்கு பயிற்சி பட்டறைகளை தொடர்ந்தும் நடத்தி வருவதற்கும் புதிய படப்பிடிப்பாளர்களை உருவாக்குவதற்கும் நாம் தொடர்ந்தும் ஒன்றிணைந்து செயற்பட்டு படப்பிடிப்பாளர் கூட்டுறவு சங்கத்தின் வளர்ச்சி பாதையில் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இத்துடன் மயூலங்காவின் கிளிநொச்சி மாவட்ட படப்பிடிப்பாளர் சங்க செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.